Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆகாஷ் முத்ரா. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம கையில் இருக்க ஐ பெரும்பூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குது. இப்போ ஆகாயம் தான் நம்ம ஆகாஷ், நம்ம அந்த மாதிரி வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆகாஷ் முத்திரைக்கு வந்து எப்படி பண்ணணும்னா, இந்த நடுவிரலோட நுனியும் கட்டை விரலோட நுனியும் வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். மற்ற 3 விரல்களை வந்து நல்லா நீட்டி வச்சிடலாம். அப்படியே மடியில் உட்காந்துருக்கலாம், வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போ இந்த ப்ரொசீஜர் ஸ்டெப்ஸில் வந்து பார்த்துட்டோம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். கைகளில் வந்து ஆகாஷ் முத்ரா, நாக்கு அப்படியே மடிச்சுக்கலாம் கேசரி முத்ராக்கு. அதுக்கப்புறம் சாம்பவி முத்ரா வந்து கண்களை வச்சுட்டு அப்படியே வந்து கண்ணில் வந்து பின்னாடி திருப்ப, அப்படி கழுத்தை வந்து பின்னாடி திருப்ப போகிறோம். தளர்த்திக்கலாம். இது வந்து முத்திரையில இப்போ எப்படி ஆசனங்கள்லாம் வந்து கொஞ்சம் பேசிக்கு, இன்டர்மீடியேட்டு, அட்வான்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி வந்து இந்த முத்திரைகளை வந்து கொஞ்சம் வந்து அட்வான்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ மைக்ரேன் இருக்குது, எனக்கு ஒத்த தலைவலிலாம் இருக்குங்கிற மாதிரி இருந்தால் அவங்க இதை பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அதுமாதிரி கழுத்து வலி, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கழுத்து வலி பிரச்சனை இருக்கவங்களும் வந்து அந்த வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம கழுத்தை வந்து இப்படி பாதி வந்து ட்ரில் பண்ணுறதுனால அதுவும் வந்து அவங்களும் வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அதே மாதிரி ரத்த கொதிப்பு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களும் வந்து இதெல்லாம் வந்து பண்ண வேண்டாம். மற்றவங்க இருக்கிறவங்க வந்து பண்ணலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து பேசிக்காக எப்படி வந்து ஆசனாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பரேட்டரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணுவோமோ அது மாதிரி வந்து இந்த முத்திரை கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்க முத்திரையை வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரிப்பரேட்டரி நார்மல் ஆகாஷ் முத்ரா மட்டும் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இது இன்னும் ஒரு முறை வந்து பண்ணிடலாம். அது பண்ணும்போது மூச்சு இழுத்துட்டு நாக்கை மடித்து கண்களை சாம்பை முத்ரா வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணணும். கழுத்தை நேராக்கிட்டு நாக்கை வந்து நார்மலாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மூச்சை வந்து விடணும். பார்க்கலாம். ஆகாஷ் முத்திரை, கேச்சரி முத்ரா, தளர்த்திக்கலாம். இப்போது நார்மலாக இருக்கவங்களே வந்து சாம்பவி முத்ரா வைக்கும் போது கண்கள் வந்து வலிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ரொம்ப நேரம் வைக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நார்மலாக வந்து கண்களை மேல் நோக்கி பார்த்துட்டு ஆகாயத்தை பார்த்துக்கிற மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த ஆகாஷி முத்திரையை வந்து எப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெட்ட வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப பொல்யூஷனாக இருக்கிற இடத்துலலாம் பண்ணோம்னா இது பண்ணுறதே வேஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு உள்ளே வந்து செஞ்சோம்னா நம்ம வந்து மேலே வெட்டத்தை தான் பார்க்க முடியும், ஃபேனை தான் பார்க்க முடியும். நீங்கள் மொட்டை மாடியில் மாதிரி உட்காந்துட்டு கூட இதை பார்த்தீங்கன்னா வானத்தில் இருக்கிற வந்து வானத்தை பார்க்கலாம். அதில் இருக்கிற வந்து எனர்ஜி வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து பாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த ஆகாஷ் முத்திரையை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கிறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகாலேஷன் பார்த்துடலாமா? நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள், அதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப டென்சஸ் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட 12 வகையான டென்சஸ் இருக்கு. அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற விஷயங்களையே முடிஞ்சு எப்படி சொல்லலாம், இல்ல ஃபியூச்சர்ல பெர்ஃபெக்டா எப்படி சொல்லலாம், பாஸ்ட்ல முடிஞ்சதை பெர்ஃபெக்டா எப்படி சொல்லலாம், ப்ரெசென்ட்ல நடந்திருக்கிறத பெர்ஃபெக்டா எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ரோல் வந்து காலங்கள் தான் முடிவு பண்ணும் இல்லையா? ஸோ இந்த காலங்கள்ல நம்ம வந்து அதிகமான இடங்கள் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஆக்ஷன் வார்த்தைங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்ம செய்யற செயலை வச்சுதான் அந்த காலங்களோட ரூலுமே நம்ம அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன செயல்கள் செய்யலாமோ அந்த செயல்களை verb 1, verb 2, verb 3 அப்படின்னு நம்ம என்ன பண்ண போறோம், பிரிச்சு தரப்போறோம். அந்த பிரிச்சு கொடுத்தாலும் அந்த பிரிச்சு தரதுக்கான தமிழாக்கங்கள் உங்களுக்கு புரியும் போது ஈஸியா உங்களால என்ன பண்ண முடியும், தமிழாக்கத்தை புரிஞ்சு ஓகே இந்த வார்த்தைக்கு இதுதான் தமிழாக்கம்னா அப்ப இந்த இடத்துல இதுதான் வாக்கியத்தை அமைக்கணும், இதுக்கு முன்னாடி இந்த டென்ஸோட ரூலை போட்டா நமக்கு பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றத டிசைட் பண்ணிக்கலாம் ஈஸியா. ஸோ அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம அஃபர்மேஷன்ஸா பேசுறது, அதாவது ஒரு விஷயத்த நான் முடிச்சுட்டேன், பண்ணிட்டேன், வந்துட்டேன். இன்னொரு விஷயம் நான் பண்ணலை, முடிக்கலை, செய்யலை. இன்னொரு விஷயம் பண்ணியிருந்தால், வந்திருந்தால், எழுந்திருந்தால், அந்த மாதிரி. அப்போ பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், இந்த மூணு விஷயங்களாவே நம்ம பேசுவோம் ஜென்ரலாவே. ஆனா நமக்கே தெரியாது, நம்ம ஃப்ளோவா ஒரு மாதிரி ஒரு ஃபாஸ்டா நம்ம பேசிக்கிட்டே போவோம் தமிழ்ல. ஆனா நமக்கு இப்படிதான் பேசுறோங்கிறது தெரியாது. ஒரு தடவை நம்ம நுணுக்கமா கவனிச்சோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான இன்ட்ராகேட்டிவ்ல என்ன வேர்ப் ஃபார்ம் இருக்கு, அந்த வேர்ப் ஃபார்ம் வச்சு எப்படி வந்து நம்ம இன்ட்ராகேட்டிவ்ல பதில் சொல்லலாம், அதாவது ஒரு சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கு டயலாக் மாதிரி எப்படி நம்ம பதில் சொல்லலாம்ன்றது சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட், அதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ எந்த அஃபர்மேஷன்ஸாக இருந்தாலும் யார் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம்? வேர்ப் ஃபார்ம், அதாவது V1, V2, V3, present, past, past participle. So இவங்க மூணு பேரும் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ப்ரெசென்ட்ல வந்து நோட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் எடுக்கிறேன் V1ல. அப்ப நோட் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்? ஒரு எழுதக்கூடிய விஷயம், ஒரு நோட் புக் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லலாம் அப்படின்னா ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லலாம். இப்ப நம்ம இன்ஸ்டால கூட நோட் அப்படிங்கிறத போடுறோம் இல்லையா? ஸோ அப்படின்னா என்ன, ஏதோ ஒரு விஷயத்த குறிப்பிடுறோம் இல்லையா? அது நம்ம எழுதுற வரைக்கும் நோட்டா இருக்கலாம், இல்ல நம்ம எடுக்கிற கீ பாயிண்டா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு சாங்கையோ ஒரு லிரிக்கையோ நம்ம என்ன பண்ணலாம், நோட் கொடுக்கறது தான், அதாவது குறிப்பு கொடுக்கறது தான். அப்ப நோட்டுங்கிறது நீங்க எக்ஸாக்டா என்ன சொல்லலாம், குறிப்பு அப்படிங்கிறத சொல்லலாம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல V2 V3 என்ன சொல்றாங்கன்னா நோட்டட். ஸோ நோட்டட் அப்படின்னு வரும்போது குறிப்பிட்டார் அப்படின்னு சொல்றது. ஸோ நோட்டட் அப்படின்னா என்ன, குறிப்பிட்டார். ஓகே, நோட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி. இது நான் ஏற்கனவே கிளாஸ்ல சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். யாராவது மீட்டிங்ல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா நோட்டட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்றாங்கனாலும் என்னன்னு சொல்லலாம், நோட்டட், அதாவது நான் குறிப்பிட்டுக்கிட்டேன், அதாவது நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்துலயும் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இந்த நோட் அண்ட் நோட்டோட யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ்ல எழுதலாம்னு சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு நமக்கு என்ன வேணும், ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு, I, we, you, he, she, they. So இவங்க மூணு பேர் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ரூலை ஃபர்ஸ்ட் எழுத போறோம். ஆஸ் ரூல் பாஸ்ட் அப்படிங்கிறதுனால பாஸ்ட் என்ன கொடுக்குது அப்படின்னா ஏவி. அந்த ஏவியும் ஃபர்ஸ்டே ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா இங்க இன்ட்ராகேட்டிவ்ங்கிற போது அந்த இன்ட்ராகேட்டிவ் என்னவா வரும்னா ஒரு கொஸ்டினரியா வரும். ஸோ ஒரு கொஸ்டினா வரும்போது நம்ம என்ன போறோம், ஒரு கேள்வி அப்படின்னாலே எப்படி நம்ம இதை பண்ணியா இது செய்தியா அப்படிங்கிற மாதிரி தான் இல்லையா? ஸோ அப்போ ஒரு கொஸ்டினரின்னும் போது இந்த இடத்துல இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் ஏவி வந்துருச்சு. ஏவி ஃபாலோட் பை சப்ஜெக்ட் வரும். அதுக்கு ஃபாலோ அப்ல தான் என்ன வரும், V3 அப்படிங்கிறது வரும். ஸோ இதன் தொடர்ச்சியாக சென்டென்சஸ் நம்ம எவ்வளோ என்ன வேணுமோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ரூல்ல வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஏவினா என்ன, ஏவி கிட்ட நம்ம கிட்ட நிறைய இருக்கு. May, might, can, could, she, அதாவது ஷல், should அந்த மாதிரி இருக்கு. Will, would நிறைய இருக்கு. Need not, ought to, dare to அந்த மாதிரி இருக்கு. பட் இந்த இடத்துல நம்ம பர்ஃபெக்ட், அதாவது டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுக்கும் போது நம்ம ஹேடுன்னு எடுக்கிறோம். இதே ஹேவுங்கிறதையும் எடுப்போம். அது எங்க எடுப்போம், ப்ரெசென்ட்ல எடுப்போம். அப்ப இங்க என்ன பண்றோம், ஹேட் அப்படிங்கிறத எடுப்போம்.
So என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்டை நீங்க சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். V3 வந்து which plays into be a past participle rule. So அப்போ ஒரு ஹேட், ஒரு சப்ஜெக்ட், பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ நான் ரூல் எழுதிட்டேன். ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிட்டேன், சப்ஸ்டியூட்டும் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன், சென்டென்ஸை எழுத போறேன். எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ல சென்டென்ஸ் அமைக்க போறேன். எப்படி அமைக்கிறேன்னு பாருங்க. ஹேட். ஸோ சப்ஜெக்ட் அப்படின்னு வரும்போது எனி சப்ஜெக்ட், நீங்க எந்த சப்ஜெக்ட் சொல்றீங்களோ எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், ஹேட் you எடுக்கிறேன். விபி என்னது நமக்கு நோட்டட் இல்லையா, ஹேட் you noted. So அப்போ ஹேட் you noted அப்படிங்கும் போது என்ன நோட் பண்றாங்க, ஹேட் you noted அப்படின்றதையும் சொல்லலாம். நீ குறிச்சிக்கிட்டியா அப்படின்றதையும் நம்ம கேட்கலாம். இதை நீங்க வந்து இல்லை நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ என்ன சொல்லலாம், had you noted a point அப்படின்னு சொல்லலாம். இல்லை had you noted a meeting, இல்லை had you noted his voice, his speech அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்போ had you noted his voice, அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், அவனோட குரலை நீ கேட்டிருந்தியா அப்படிங்கிற மாதிரி, கேட்டிருந்தால் இல்ல உன்னுடைய குரலை நீ அவனோட குரலை கேட்டிருந்தால் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். Had you noted his voice தான் நீ, யூங்கிறது நீ சொல்றோம். அப்ப ஹிஸ்ங்கும் போது அவர்களுடைய எதிர்க்க இருக்கவங்க யாரோ ஒருத்தர். அப்ப had you noted his voice, நீ அவனோட குரலை கேட்டிருந்திருக்கியா அப்படின்ற மாதிரி. அப்ப ஒரு கேள்வி வந்துருச்சு. இந்த கேள்விக்கு நம்ம பதில் எழுத போறோம் இல்லையா, பாசிட்டிவ்ல நான் என்ன எழுதுறேன், எஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஒன்னு நேரத்துல யூன்ற இடத்துல நீங்க என்ன பண்ணலாம், இதுக்கு நீங்க டயலாக்கா எழுதுறீங்கன்னா சப்ஜெக்டை மாத்திக்கலாம். இல்ல இதுக்கு நீங்க பாசிட்டிவா எழுதுறீங்கன்னா அதே சப்ஜெக்ட் வச்சுக்கலாம். இப்ப நான் டயலாக்கா எழுதுறதுனால எஸ் ஐன்னு போடுறேன். அப்ப ஹேட் you நோட்டட்னும் போது எதிர்க்க இருக்கவங்க யாரோ ஒருத்தர் என்ன கேட்கறாங்க, அப்ப இந்த இடத்துல என்ன வரும், ஹிஸ்ங்கிறது இருக்கு, எஸ். அப்ப நான் என்ன பண்றேன், yes I had noted his voice. அப்ப யூன்னும் போது நீ அப்படிங்கிற மாதிரி குரல் வருது. அப்ப இங்க இடத்துல நான் பதில் சொல்லும் போது அது எஸ், நான் வந்து அந்த வாய்ஸை நோட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வருது. அதனாலதான் சப்ஜெக்ட் வந்து இங்க மாறி இருக்கு. அதர்வைஸ் என் சப்ஜெக்ட் வந்து மாறாது. இதே வந்து நான் நெகட்டிவ்ல சொல்ல போறேன். நெகட்டிவ்ல சொல்லணும்னா நோ. அப்ப நான் நோன்னு சொல்லிட்டு என்ன சொல்லலாம், I hadn't noted his voice. அப்ப என்ன அர்த்தம், நான் அவனோட வாய்ஸை குறிப்பிடவில்லை, அவனோட குரலை நான் என்ன பண்ணவே இல்லை, குறிப்பிடவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்போ I hadn't and then I had noted his voice and I hadn't noted his voice அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ இங்கே யூங்கிறத நீங்கள் யூவாவும் போட்டுக்கலாம். நான் இங்கே டயலாக்காக எழுதியிருக்கேன், எஸ் அண்ட் நோ கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் இங்கே சப்ஜெக்ட் மாற்றிருக்கேன். அதர்வைஸ் வேற எதுவும் கிடையாது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அப்போ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் நோட் நோட்டட் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் இன்னைக்கான ஹோம்ஒர்க்காக ஒரு 5 to 10 set of சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இதை therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாகவே நிறைய பேருக்கு ஸ்வெட் ஆகும்ல, ஒர்க் அவுட் பண்ணாலே ஸ்வெட் ஆயிடும். இல்லை ஏதாவது ஒரு வேலையை ஹார்டாக பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிடும். எல்லாரும் ஸ்வெட் ஆச்சு அப்படின்னாலே உடம்பு குறையும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவே ஒரு மித்து தான். சரி விடுவோம், அதில் கொஞ்சமாக வேணா உடம்பு குறையலாம், ஆனால் முழு ஃபேட்டெல்லாம் வெளியே வராது. இதுவே இந்த ஸ்வெட் ஸ்மெல் எடுத்துக்கோங்க, ஒரு சில பேருக்கு வேர்த்துச்சு அப்படிங்க ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதுவே இன்னொரு சில பேருக்கு நல்லா வேர்க்கும், பட் அவங்களுக்கு ஸ்மெல்லே வராது. இதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்கு. ஸ்ட்ரெஸ் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுடைய ஸ்வெட்டு அதிகமாக ஸ்மெல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் பாக்டீரியாஸ் அதிகமாக நம்ம உடம்புலேருந்து வெளியேறும், அதே மாதிரி ஃபேட் அதிகமாக வெளியேறும். இந்த ரெண்டோடைய காம்பினேஷனில் வாட்டரும் மிக்ஸ் ஆகிறதுனால, அதாவது சால்ட் வாட்டரான நம்மளுடைய ஸ்வெட்டும் மிக்ஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சிருமா. அதனால தான் பேட் ஸ்மெல் ஸ்வெட்டில் வந்துச்சு அப்படின்னா அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. ஆக்சிடென்ட்லாம் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை நடக்கும். ஆக்சிடென்ட் நடந்தாலே அவங்களுக்கு பிரச்சனை தான் நடக்கும். ஆனால் அதே ஆக்சிடென்டெல்லாம் ஒரு சில பேருக்கு நன்மையும் நடக்கும். என்ன மேட்டர்னா, லீசா அப்படின்ற ஒரு லேடி, அவங்களுக்கு என்னாச்சு, பிரெயின் டியூமரு. இதை சரியே பண்ண முடியாது, ஒருவேளை குணப்படுத்துறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்றாங்க. அதையும் மனசுல வச்சுக்கிட்டு சரி ஒரு ஆர்வத்தோட பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கட்ஸோட சேர்ந்து ஆப்ரேஷன் பண்றாங்க. அவங்களும் உயிர் பிழைச்சிடுறாங்க. பிரச்சனைன்னா அவங்களுடைய கண் பார்வை அதுல போயிருது. இப்படி இருந்ததுனால எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் கேட்டாச்சு, கண் பார்வை திரும்ப வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்க ஓடிட்டு இருக்க ஒரு நாள் அவங்களுடைய நாய்க்குட்டியை பிடிச்சு இழுக்கிறதுக்காக குனியும் போது அவங்களுடைய தலையில அடிபட்டுருதான். அதுக்கப்புறம் வலி தாங்க முடியாம அவங்க அப்படியே படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவங்களுடைய விஷன் கிளியர் ஆயிருச்சு. எப்படின்றது டாக்டர்ஸ்க்கே தெரியல. மெடிக்கல் மிராக்கல் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு அடிதான். இந்த பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா ரிமோட்டை போட்டு அடிச்சதும் ஒர்க் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தீர்ந்து போன பேட்டரி போல டக்குன்னு டேபிள்ல அடிச்ச உடனே அவங்களுக்கு கண் பார்வை வந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே நடக்குமான்னு தெரியல, பட் ஒரு லக்கியஸ்டான வே தானே இது. கிரேட் வால் ஆஃப் சைனா 21,196.18 கிலோமீட்டர் அளவுக்கு பெருசா இருக்கக்கூடிய இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா கிட்டத்தட்ட 2000 வருஷங்களா கட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு வழியா முடிச்சும் போட்டாங்க. ஆனா இந்த கிரேட் வால் ஆஃப் சைனாவை நீங்க ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா இவ்வளவு பெருசா இருக்குல்ல, எப்படி ஸ்பேஸ்ல தெரியாம இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. ஆனா அப்படிலாம் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி நாசாவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்து அவங்களே சொல்றாங்கன்னா நம்ம நம்பி தான் ஆகணும். அங்கேயும் இது வந்து ஒரு கடுகு சைஸுக்கு தான் தெரியும். இது எப்படிப்பா ஃபுல்லாக தெரியும்? மேபி அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, top angle drone shot eagle வியூலாம் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக தெரியாமையா போகும். ஆக்சுவலாக தெரியும், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. மேபி நீங்கள் பயோஸ்கோப் வேணால் போட்டு பார்க்கலாம். தற்காலிகமாக நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அதை சால்வ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு சொல்யூஷன் தேடுவோம் இல்லையா? ஆனால் அந்த சொல்யூஷன் நமக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் ஜேம்ஸ் அப்படின்ற ஒருத்தர் இங்கிலாந்தில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஜேம்ஸ்ன்றவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ப்ரொஃபஸருங்க. அகாடமிக்ஸில் ரொம்பவே டாப்பாக இருக்கக்கூடிய பசங்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து விளையாடுங்கப்பா, அதுவும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி ட்ரெயின் பண்ணுவாராம். அந்த டைமில் இவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப கோல்டாக ஆரம்பிச்சிருச்சு. சரி பேசாமல் இண்டோர் ஸ்டேடியம்குள்ளே போய் விளையாடுவோம்னு சொல்லி இண்டோரில் விளையாட ஆரம்பிச்சு ஒரு பேஸ்கெட்டை வச்சு அந்த பேஸ்கெட்டில் பாலை போடுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் பேஸ்கெட் பால். அதை அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறமா பேஸ்கெட் பால் இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆனால் பேஸ்கெட் பாலோடைய ரீசனே ரொம்ப குளிர் தாங்க முடியல வெளியே, அதனால இண்டோர்ல விளையாடலாம்னு சொல்லி கொண்டு போனதான் இண்டோர் பேஸ்கெட் பால் ஸ்டேடியமா. சரி, இண்டோர்ல போய் விளையாடலாமே அப்படின்னு கண்டுபிடிச்சது தான் இந்த இண்டோர் ஸ்டேடியம் பேஸ்கெட் பால். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கண்டுபிடிப்புக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கு. சின்னதாக தான் ஆரம்பிச்சாங்க, பட் இப்போ உலகமே இது விளையாடிக்கிட்டு இருக்கு. நார்வேல ஒரு ஜெயில் இருக்குங்க. இந்த ஜெயிலில் இன்டர்நெட், மொபைல் ஃபோன் எல்லா ஃப்ரீடமும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக ஃபுட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் வந்து நம்ம நினைச்ச அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஓரளவுக்கு இருந்தால் மட்டும்தானே அவங்களுக்கு டிப்ரெஷன்லாம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி எதுக்குடா நம்ம வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்காங்களா நிறைய பேர். அதனால அவங்கள படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த இன்டர்நெட் மொபைல்லாம் கொடுக்குறாங்க. பட் யாராவது இதை தவறாக யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆக்சஸை பேன் பண்ணிடுவாங்களாம். அதுக்கப்புறமா பெரிய ப்ரொசீஜர் இருக்குது, அது யாருமே பண்ண மாட்டாங்க. ஆனால் இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தவறாக ஏதாவது ஒரு வேலை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்களுடைய ஆக்சஸை பேன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ப்ரொசீஜர், யாருமே பண்ண மாட்டாங்க. அதனால வேற வழி இல்லை, டீசெண்டாக எஜுகேஷனல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான். இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கு பின்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 25ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 25ல என்ன அப்படின்னா, பாடும் நிலா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற சிறந்த பின்னணி பாடகரான நம்முடைய SPB அவர்கள், SP Balasubramaniam அவர்களுடைய நினைவு தினம் 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 40,000க்கும் மேற்பட்ட பாடல்களையும் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் நடித்தவர் தான் நம்முடைய SPB அவர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் என்ற பல மொழிகளில் பல மொழி திரைப்படங்களில் சிறந்த பின்னணி பாடகராக விளங்கியவர் நம்முடைய SPB அவர்கள். இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என்ற பல விருதுகளை பெற்றவர். அது மட்டுமல்ல, பின்னணி பாடகருக்காகவே 6 முறை சிறந்த தேசிய விருதையும், ஆந்திர மாநிலத்தின் 25 முறை நந்தி விருதுகளையும் மற்றும் கர்நாடக, தமிழ்நாடு பிலிம்பேர் விருதுகள் என்று பல விருதுகளை அள்ளி குவித்தவர் தான் நம்முடைய SPB அவர்கள். 1966ஆம் ஆண்டு தன்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 40,000க்கு மேற்பட்ட பாடல்களை பாடி கின்னஸ் சாதனையில் அதிக பாடல்களை பாடியவர் என்ற முறையில் கின்னஸ் புத்தகத்திலும் அவர் இடம்பெற்றிருக்கிறார் நம்முடைய SPB அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக வந்து சீரி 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 மரியாதா ராமண்ணா அப்படிங்கிற தெலுங்கு படத்துல தான் இவர் முதன் முதலாக வந்து பாடினார். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டல் ரம்பா அப்படிங்கிற படத்தில் LR Eswari அவர்களோட சேர்ந்து ஒரு பாடலை வந்து நம்ம மச்சானோட சேர்ந்து இவ்வளோ நாள் சந்தோஷமா இருக்குது என்னாச்சுங்க அந்த ஒரு பாடலை தான் வந்து அவர் பாடினார். ஆனால் வந்து அந்த பாடல் வந்து படம் வந்து வெளியே வரலை. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி நிலையம் படத்துல இயற்கை என்னும் இணையக்கண்ணி அந்த பாட்டை தான் அவர் முதல்ல பாடினாரு.
அந்த பாட்டுக்கு முன்னாடியே அடிமை பெண் படத்துல அவர் பாடிய ஆயிரம் நிலவே வா பாடல் வந்து வந்துருச்சுங்க. இந்த ஆயிரம் நிலவே பாடல் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்ப எஸ்பிபின்னு கொஞ்சம் நல்லா பாடுறாரு அந்த சின்ன பையன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாருங்க. அப்ப அந்த பாடல் பதிவும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, காய்ச்சல் காரணமாக எஸ்பிபி அவர்களால் வந்து கலந்து கொள்ள முடியலை. அப்ப அவருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது எம்ஜிஆர் அவர்களுக்கு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் அப்ப நினைத்திருந்தால் அப்படின்னா கண்டிப்பா எஸ்பிபி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு பறி போயிருக்கும். ஆனா அவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, எஸ்பி அதாவது சின்ன பையன் வந்து எல்லாத்திட்டையும் சொல்லியிருப்பாரு, நான் வந்து எம்ஜிஆர் படத்துல பாட போறேன் அப்படிங்கிறத எல்லாத்திட்டையும் சொல்லியிருப்பாரு. அதனால வந்து அவருடைய கனவை நாம் தகர்க்க வேண்டாம், எப்போ உடல்நிலை சரியாகி வரட்டுமோ அப்போ நம்ம பாடல் பதிவை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாருங்க. அந்த மிகப்பெரிய வாய்ப்பு தாங்க அவருக்கு. அதே மாதிரி வந்து 16 வயது நிலைய படத்துல வந்து செவ்வந்தி பூவெடுத்த சின்னக்கா பாடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிபி அவர்கள் தான் பாடதா இருந்தது. ஆனால் அவருக்கு அப்போ உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தொண்டை கட்டிக்கிச்சுனதுனால மலேசியா வாசுதேவன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதன் மூலியமா அவர் கொடிகட்டி பறந்தாருங்க என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி தன்னுடைய திறமையால் தன்னுடைய சிறந்த பின்னணி, அதோட குரல், அவருடைய அந்த வாய்ஸை கேட்கும்போது நமக்குள்ளேயே அது ஒரு எல்லோரும் எனர்ஜெட்டிக் வருங்க. இளையராஜா சாங்ஸாக இருக்கட்டும், அப்போ 1985 80 to 85 காலகட்டத்தெல்லாம் பல படங்கள்ல தொடர்ச்சியாக எஸ்பிபி அவர்கள் பாடாத படங்களே கிடையாது என்ற அளவில் அனைத்து பாடல்களும் மிக பிரபலமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற சிறந்த பின்னணி பாடகராக விளங்கிய எஸ்பிபி அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 25ஆம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் 25 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய மிகச்சிறந்த இயக்குனர் AR Murugadoss அவர்களுடைய பிறந்த தினங்க. AR Murugadoss அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி பருவத்திலேயே வந்து நல்லா மிமிக்ரி பண்ணுவாராங்க. அதனால என்ன பண்ண நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக ஊக்கம் கொடுத்தாங்களாம். அதே மாதிரி வந்து நிறைய நாவல்கள் கதைகள்லாம் எழுதுவாங்களாம். எழுத்தாளர் கலைமணி அவர்கள்ட்ட இருந்து தான் அந்த பயிற்சியை வந்து அவர் கற்றுக்கிட்டாராங்க. அதே மாதிரி வாலி, குஷி போன்ற எஸ்ஜே சூர்யா அவர்களோட படத்துல வந்து இவர் உதவி இயக்குனராகவும் இவர் பணிபுரிஞ்சிருக்காரு. பூச்சூடவா படத்துல வந்து இவர் நடித்தும் இருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற இயக்குனராக AR Murugadoss அவர்களுக்கு ரமணா படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமைந்தது. இவருடைய முதல் படம் வந்து தீனாவா இருந்தாலும் அதன் பிறகு கஜினி, துப்பாக்கி போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் AR Murugadoss அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் 25ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.